ம்
நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்காரு இல்லையா, அதிமுகவுடைய பொதுக்குழு நடக்குது.
ம் அங்க அங்க ம்
ஆமா, அங்க வந்து கட்சியை வந்து அவர் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ரெண்டு விஷயமும் நடக்குது.
ம்
அங்க நம்ம கழகத்தை காப்பாத்திட்டு இருக்காரு, நான் ஏஐ காப்பாத்திட்டு இருக்கேன்.
ம் ரெண்டும் நடக்குது.
ஐயா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கேன் இருக்கும் ஓரளவு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலையில என்ன சாப்பிட்டீங்க?
ரெண்டு இட்லி ஒரு வடை.
சரி சரி. யார் நீங்க? எத்தனை நாள் அங்க இருக்கீங்க?
நான் வந்து எட்டு மாதம் ஆகுது.
எட்டு மாசம் ஆகுதுங்களா?
ம் எனக்கு யாரும் இல்லை, பொண்டாட்டி இல்லை, பிள்ளை கிடையாது.
சரி.
இல்லை எனக்கு எழுபது
இப்ப என்ன வயசு உங்களுக்கு? எழுபது வயசு ஆகுதுங்களா? சரி சரி. அதனால மனைவி இல்ல.
குழந்தை இல்லை.
ம்
இப்படி ஒரு குடும்பத்துல ஒரே பையனா பிறந்து வளர்ந்து அண்ணன் தங்கச்சி அக்கா தங்கச்சி எனக்கு கிடையாது.
ம் ம் ம்
அம்மா அப்பாவும் சேர்ந்து ஏமாத்துனாங்களா இல்லை இப்படி போச்சாங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கு அப்புறம் அப்படியே வந்தேன்.
ம்
வந்து அப்ப மாட்டுக்கார வேலை படம் எடுத்துட்டு இருக்காங்க
ம்
அங்க ராமாவரம் தோட்டத்துக்குள்ள.
எங்க? சரி
ஆட்டு நானும் நத்தத்து கந்தசாமியும் போட்டோம் கடை ஆட்டு பண்ணிட்டு இருந்தோம்.
சரி. ம் ம்
அதுக்கப்புறம் எம்.ஜி.ஆர் எங்கேயும் தங்க சொல்லிட்டாரு என்ன.
ஓ, நீங்க சினிமாவுல ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணீங்களா? ஆர்ட்ல.
நான் வந்து கொத்தனாருங்க, கோயில் வேலை செய்யறவன், இந்த சில இதெல்லாம் செய்வேன்.
சரிங்க. ம் ம் சில வேலைகள்லாம் செய்வீங்க.
ஆமா, அதுல வந்தேன் நான் தான்.
ஓ, அந்த மாட்டுக்கார வேலை படத்துல ஒர்க் பண்ணீங்களா நீங்க?
ஆமா, அது எம்.ஜி.ஆர் என்ன பண்ணாரு, இங்கே தங்கிடா குட்டி அப்படின்ட்டாரு.
அப்புறம் புரட்சி தலைவர் என்ன பண்ணாரு? ஆஹா, எங்க தங்குனீங்க?
அவங்க வீட்லயே பின்னாடி செட்டு தோட்டத்துக்குள்ள அப்படியே தங்கிட்டேன்.
எந்த இடத்துல? ராமாவரம் தோட்டத்துலயா? சரி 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 சரி. ம்
அப்படியே இருந்தா அப்புறம் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அங்க உள்ள சூழ்நிலையும் சரி கிடையாது.
சரி சரி.
அதை விட்டு கிளம்புனேன்.
ம்
எனக்கு நல்லா உதவி பண்ணாரு, பண்ணாம இல்லை, நிறைய பண்ணேன்.
ம் என்னென்ன உதவிகள்லாம் பண்ணாரு?
பணம் கொடுத்தாரு, வீட்டுக்கு பணம் அனுப்புனாரு, எல்லாமே செஞ்சாரு.
ஆ ம் உங்களோட குடும்பத்துக்கு
ரொம்ப பேச மாட்டாங்க.
அவ்வளவுதான். ஏன்னா அப்பா அவரால் பேசவும் முடியாத ஒரு நிலைமை இருந்தது இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல.
ம்
ஆனா எண்பத்தி ஏழுல உங்களுக்கு திருமணம் ஆச்சு.
ம்
சரி, அதுக்கப்புறம் என்ன நிலைமை? ஏன் அப்படி ரோட்ல இருக்கீங்க, பிளாட்பாரத்துல இருக்கீங்க?
ஐயா இங்க வந்தேன், இருந்தேன்.
ஆ ம்
பிளம்பிங் வேலை தெரியும், பில்டிங் வேலை தெரியும், கோயில் வேலை தெரியும், எல்லாம் இருந்தது.
சரி. ம் ம்
சீனார் போயிட்டு வந்தேன்.
ம்
ஒரு ஆட்டோக்காரன் அடிச்சான்.
அப்படியா?
ம்
இது எந்த வருஷம் நடந்தது?
இப்போ எட்டு மாசம் ஆகுது.
இப்பவா?
ஆமா, சரிங்க.
இது வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தீங்க. ஆட்டோக்காரன் ஏத்தி தான் உங்க கால் இந்த மாதிரி ஆச்சா? ரெண்டு காலுமே?
ஒண்ணு.
ஒண்ணு மட்டும். சரி, ஏன் இந்த மாதிரி வீங்கி இருக்கு? முட்டியெல்லாம் வீங்கி இருக்கு, ஏன் அது? இது இந்த ஆட்டோ இடிச்சதுனால தானா?
ஆமா ஆமா, மருந்து போட்டுட்டு இருக்கேன்.
வீக்கமாயிருச்சு, ரெண்டு முட்டியுமே வீக்கமாயிருச்சா?
ம் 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 தனியாக பண்ணலாம் அப்படின்னாரு.
டாக்டர் குணப்படுத்த முடியாது, நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ம்
ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆகும்.
ம் இப்ப எட்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நடந்துட்டு தான் இருந்தீங்களா நீங்க?
ஆமா, நடந்தேன், சைக்கிள் வச்சிருந்தானே.
நடந்தீங்க? ஆ, அப்படியா?
ம்
உங்க காலை நடக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா டாக்டர்?
ம் சொல்லி வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கா? சரி, நீங்க நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆமா.
சரி சரி, அது நடக்கும்.
ம் சொன்னாப்புல
உங்க கால்கள் வந்து மறுபடியும் நடக்கும்.
எட்டு ஒன்பது மாசம் இருந்துச்சு.
எட்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க வேலை பார்த்துட்டு தான் இருந்தீங்க.
பார்த்துருந்தாங்க பார்த்துருந்தாங்க.
ஆனா வீடெல்லாம் கிடையாது உங்களுக்கு.
இல்லை இருந்தது,
எட்டு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க கொத்தனார் வேலை எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அதுல ஏதோ ஒரு வாடகை வீடு அந்த மாதிரி ஏதோ எடுத்து இல்லையா நீங்க எடுத்திருந்தீங்கல்ல?
பார்த்துருந்தேன், எடுத்திருந்தேன். வாடகை கொடுக்க முடியல.
இப்ப வாடகை கொடுக்க முடியாதனால ரோட்ல இருக்கீங்களா, படுத்துட்டு இருக்கீங்களா? சரி, சாப்பாடெல்லாம் எப்படி சாப்பிடுறீங்க?
கொடுத்தா வாங்குவேன், நான் யார்ட்டையும் கை நீட்ட மாட்டேன்
ஓஹோ, யாருக்கிட்டும் தர்மம் வாங்க மாட்டீங்க, கொடுத்தா மட்டும் தான் வாங்குவீங்க, யார்கிட்டும் தர்மம் கேட்க மாட்டீங்க, போறவங்க வர்றவங்க கிட்ட எல்லாம் கேட்க மாட்டீங்க. பரவாயில்ல, அந்த சுயமரியாதை இருக்குது உங்களுக்கு. ம் ம்
அப்படின்னு இல்லை. என்னுடைய நான் நாலு பேருக்கு பண்ணியிருக்கேன்.
பண்ணிருக்கீங்க.
அதனால இப்ப என்னால
ஏன்னா அவர் கூட இருந்தீங்க இல்லையா, புரட்சி தலைவர் கூட இருந்தீங்கல்ல, அந்த குணம் இருக்கும் இல்லையா? ஆ ம்
இன்னும் சுருக்கமா சொல்ல போனா பதினாறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன் அனாதாசிரமத்துக்கு.
நீங்களா எப்படி பண்ணீங்க அவ்வளவு பணம்?
வேலை செய்யறது எனக்கு குடிப்பழக்கமோ தம்மடிக்கிறதோ எந்த பழக்கமும் கிடையாது.
கெட்ட பழக்கங்கள் கிடையாது. ஆ
சேர்த்து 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 வைப்பேன்.
சரி சரி.
கான்ட்ராக்ட் எடுப்பேன். நைட்ல மோட்டரை ரிப்பேர் பண்ணுவேன், ஒயிண்டிங் பண்ணுவேன், எல்லா வேலையும் பார்த்தேன்.
ம் சரி. ம்
எம்ஜிஆர் கொடுத்த பணத்தையே டெபாசிட் பண்ணி வச்சிருந்தேன்.
எம்ஜிஆர் கொடுத்த பணத்தை எவ்வளவு கொடுத்தாரு?
டெபாசிட் பண்ணி வச்சிருந்தேன். மூணு ரூபா,
மூணு ரூபானா?
மூணு லட்சம்.
மூணு லட்சம் கொடுத்தாரா? அப்பவே?
ம்
எப்பா எவ்வளவு பெரிய பணம் அப்போ அது மூணு லட்சம்.
அப்ப வீடு வாங்கி தரேன்னாரு.
ஆ அந்த மூணு லட்சத்தை புரட்சி தலைவர் கொடுத்த மூணு லட்சத்தை வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருந்தீங்களா?
நான் தான் எடுக்கவே இல்லை.
எப்படி உங்களுக்கு அவ்வளவு பணம் கொடுத்தாரு?
அவர் வீட்டுல தானேங்க இருக்க, சம்பளமே இல்லாம அவன் அஞ்சு வருஷம் வேலை ஓட்டிருக்கானே.
ஓ, அதுக்காக இவ்வளவு பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாங்க. என்னங்க ஐம்பது நூறு ஐநூறு ஆயிரம் கொடுக்குறாங்களா?
ம் ம்
எனக்கு செலவு கிடையாது.
அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
யாரு யாரு
எம்ஜிஆரை பத்தி எம்ஜிஆரை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
கடவுள்ல முதல் தெய்வம்னு சொன்னாக்கா அவரை தவிர வேற யாருமே கிடையாது.
சினிமாவில வேற எந்த நடிகரும் கிடையாதா அந்த மாதிரி
அந்த அளவுக்கு எவனுமே கிடையாது.
அவர் மாதிரி?
வா குட்டி உட்கார்றா அப்படின்னு.
உங்க பேர் என்ன?
என் பேரு வந்து உண்மையான பேரு செல்வமணி.
சரி
என்னை எல்லாரும் கூப்பிடுறது வந்து ரேஷன் கார்டுல என்ன பண்றேன் செல்வமணின்னு சொல்றதுக்கு தவமணின்னு போட்டான்.
சரி
பேரு தவமணி ஆயிட்டு
சரி. ஆனா குட்டின்னு உங்களுக்கு செல்லமா கூப்பிடுவாங்களா?
எம்ஜிஆர்.
எம்ஜிஆர் தான் கூப்பிடுவாரா குட்டி அப்படின்னு?
ஓஹோ, அப்ப ரொம்ப சின்ன பிள்ளை இல்ல.
அதனால குட்டி அப்படின்னுவாரு. ஆஹா
ஏய் குட்டி எங்க போற? இங்க வரா.
ஆ ம்
வாழ்ந்தாச்சுங்க, இனிமே என்ன வாழ போறோம்? அவரை விட நான் வாழ்ந்துட்டேன்.
ம் மறுபடியும் எம்.ஜி.ஆர் வருவாரா?
ஆனா ஒண்ணு, எம்.ஜி.ஆர் வார வாரம் வரலையோ, அவர் பேரு நிலைச்சு நிக்குதா, அது எனக்கு ஒண்ணு போறோம்.
ம் இல்ல எம்.ஜி.ஆர் மாதிரி ஒருத்தர் வருவாரா மறுபடியும்?
வரதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது தெரியாது,
தெரியல. ஆ ஆஹா.
அது ஆனவனுக்கு தான் தெரியும்.
ஓ, அதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் வேணுமே, என்ன பண்றீங்க?
யாராவது கொடுத்தா வாங்குவேன்.
ம் ம்
இது எனக்கு இருபது நாளா என்ன இல்லை, நான் யாரையும் கேட்கல,
எண்ணெய் வாங்குறதுக்கு பணம் இல்லையா?
நான் யாரையும் கேட்கல.
எவ்வளவு அந்த எண்ணெய் வாங்கணும்னா எவ்வளவு ஆகும்?
இரநூத்தி அறுபது ரூபா
இருநூத்தி அறுபது ரூபா இருந்தா நீங்க அந்த எண்ணெய் வாங்கிப்பீங்களா? யார் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க?
யாராவது போ தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புங்க.
கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. எங்க கிடைக்கும் அந்த எண்ணெய்?
புத்தூர் கட்டு கட்டுறாங்க.
நம்ம புத்தூர் கட்டு வடபழனியாண்ட இருக்க அங்க கிடைக்குமா?
ம் ம்
சரி, உங்களுக்கு வேற என்ன உதவி வேணும்?
எனக்கு எந்த உதவி, இந்த ஒரு கட்டம் இருந்தா போறேங்க, எனக்கு எந்த உதவியும்.
உங்க கால் நடக்கிறதுக்கு, உங்க கால் நடக்கிறதுக்கு நீங்க வணங்குறீங்க பாருங்க தெய்வம் புரட்சி தலைவர், அவருடைய ஆன்மா இருக்கு இல்லையா, அது வாழ்ந்துட்டு தானே இருக்கு.
ம் ம் ம்
அவர் செய்வார்.
ம்
அவருடைய ஆன்மா வேற யாரையாவது அனுப்புவார். உங்களுடைய கால்கள் நடக்கும். உங்களுக்கு வேற என்ன உதவி வேணும்?
எனக்கு எந்த உதவியும் வேணாங்க, இது மட்டும் இந்த கட்டை மட்டும் இருந்தா போதும்,
ம் இந்த கால் நடக்கிறதுக்கான கட்டை வேணுமா உங்களுக்கு? ஸ்டாண்டு. அப்புறமும் இந்த எண்ணெய் வாங்குறதுக்கு பணம் வேணுமா?
பார்த்துக்கலாம்.
அந்த எண்ணெய் பாட்டில் வாங்கினா எவ்வளவு நாளைக்கு வரும் உங்களுக்கு?
இருபது நாள் வரும்.
இருபது நாள் வரும். மறுபடியும் இருநூத்தி அறுபது ரூபா கொடுத்து அந்த எண்ணெய் வாங்கணும். எத்தனை மாசத்துக்கு தேய்க்கணும் அந்த எண்ணெய்?
என்ன ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான்.
சரி, மாசம் மாசம் உங்களுக்கு அந்த எண்ணெய் உங்களை தேடி வந்துடும்.
ம்
எம்.ஜி.ஆர் கொடுப்பாரு, சரியா?
ம் ம் ம்
அப்புறம் உங்களுக்கு அந்த கால் வேணும்னு கேட்டீங்க இல்லையா, நடக்கிறதுக்கு ஸ்டாண்டு, அதுவும் வரும்.
ம் ம்
இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல வரும் உங்களுக்கு, சரிங்களா?
ம்
யாருக்கு யார் கொடுப்பாங்க தெரியுமா?
ம்
தெரியுமா?
தெரியாதா?
உங்க எம்ஜிஆரே வந்து கொடுக்க போறாரு.
ம் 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 சரி.
என்ன சிரிக்கிறீங்க? எம்.ஜி.ஆர் வர போறாரு.
ம் சரி, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இது என்ன மாசம்? இது டிசம்பர் மாசம். இது இருபத்தி நாலாம் தேதி. என்ன நாள் தெரியுமா? வர இருபத்தி நாலாம் தேதி உங்களுடைய எம்.ஜி.ஆர், நம்ம எம்.ஜி.ஆர், இந்த நாட்டு மக்களுடைய எம்.ஜி.ஆர் மறைந்த நாள். தலைவர் வரப்போறாரு, மறுபடியும் வரப்போறாரு. நீங்க கேட்ட அத்தனை உதவியும் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? உங்களுக்கு நடக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்டு வேணும் இல்லையா?
ம்
அப்புறம் மாசம் மாசம் அந்த மருந்து வாங்குறதுக்கு இருநூத்தி அறுபது ரூபா வேணும் இல்லையா? அந்த பணமும் உங்களுக்கு மாசம் மாசம் வரும். உங்களுக்கு உங்க கால் நடக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்கும். எம்ஜிஆரே வந்து உங்களுக்கு அந்த ஸ்டாண்டு கொடுப்பார், சரிங்களா?
ம் சரி. ம்
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
ம் ம் சரி.
உங்களுக்கு ஸ்டாண்டு வரும், இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? நான் வரட்டுங்களா?
வாங்க வாங்க.
ஆ, நன்றி.
எம்.ஜி.ஆர் எம்.ஜி.ஆர் பொன்மன செம்மல் எம்.ஜி.ஆர் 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 பொன்மன செம்மல் எம்.ஜி.ஆர் எம்.ஜி.ஆர் எம்.ஜி.ஆர். புரட்சி.
ஐயா, நீங்க கேட்ட பொருள்
வந்துச்சுங்கய்யா. ஆ போடுங்கய்யா, இதுவே எனக்கு போடுங்க, வாழ்நாள் பூரா எனக்கு போடுங்கய்யா.
ஆ இதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஆ பண்ணிக்கிறேன் சார்.
எப்படி வேணாலும் மேலே கீழே எப்படி வேணாலும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் சார்.
சரிங்களா?
ம் பண்ணேன் சார்.
இதா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம் சார்.
இதை இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மேலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம் ஆ மேலேயும் பண்ணிக்கலாம் சார்.
சரிங்களா?
ம்
இது நீங்க இப்போ போட்டு உங்களால நடக்க முடியுமா? என் முன்னாடி ஒரு வாட்டி எந்திரிச்சு நிற்க முடியுமா?
ஆ முடியாது சார். இப்போ தூக்கி விட்டா நிற்பேன்.
அப்படியா?
ம் ம் பண்ணுங்க.
நான் ட்ரை பண்ணட்டுமா? ஆ அதை கட் பண்ணிட்டு
ம் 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 ஏன்னா வயிற்று வலிக்குது, மத்தியானம் சாப்பிட்றது இல்லை,
ஒரு வாட்டி நீங்க எந்திரிச்சு நிற்க முடியாதுன்னா? அப்படியா? ஏன் சாப்பிடல?
சாப்பிட செரிமானம் ஆக மாட்டேங்குது.
என்ன மாத்திரை இது?
இந்த அல்சர் இருக்கு ம்
அல்சர் இருக்கா? அல்சர் அல்சர் இருக்கா உங்களுக்கு?
இருக்குன்னு சொல்கிறாங்க டாக்டரு, அதனால வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஆஹா. இப்போ உங்களால சாப்பாடு சாப்பிட முடியுமா?
காலையில் ரெண்டு இட்லி சாப்பிடுவேன் சார்.
ஆ
மத்தியானம் சாப்பிட மாட்டேன், சோறு சாப்பிட்டா செரிக்காது.
ஆஹா ஆஹா.
நைட்டு ஒரு தோசையோ அவ்வளோதான். யாராவது டீ வாங்கி கொடுப்பாங்க. நான் யாரையும் கேட்க ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு சார்.
சரி, இப்போ இது என்ன என்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு?
ம் எட்டு மாதம் ஆகுது,
இப்போ நீங்க எத்தனை நாளா இங்க இருக்க?
ஏழு மாதமாக இருக்கேன்.
நீங்க அனாதை இல்லத்துல போல?
எனக்கு வந்து அனாதை இல்லத்தை தூ பாத்ரூம் போனால் அதுக்கு முன்னாடி தூக்கிட்டு போகணும், தூக்கிட்டு வரணும்.
ம் ஆ
நாலு மாதம் வரலையும் என்கிட்ட இருந்த காசை வச்சு ஒரு ஆளுக்கு சம்பளத்தை கொடுத்து பாத்ரூம் தூக்கிட்டு போவாங்க, தூக்கிட்டு வருவாங்க.
ஆ
இப்போ என்கிட்ட கையில் காசு கிடையாது.
ஓகே,
இப்போ நானாக ட்ரேட் பண்ணி அது கூட இரவை என்னது இல்லை அப்படின்னா அது மாதிரி இருந்தால் வந்துட்டேன்.
சரி. அனாதை இல்லத்துல ஏன் சேர்க்க மாட்டேன்னா உங்களால நடக்க முடியல, அதனால.
ஆமாம்,
இப்போ இது வச்சு நடக்க முடியும்ல?
ஓரளவு ட்ரை பண்ணிடுவேன், நடந்துடுவேன்.
ஆ நம்ம பார்க்கலாமா?
அதான் சொல் ஆ நான் கண்டிப்பாக பார்க்கலாம். தம்பிகிட்ட சொல்லியிருக்கேன், நாலு நாள் கழிச்சுப்பா ஐயாவை சொல்கிற மாதிரி நான் நடந்து காட்டுறேன், இந்த வீடியோ அப்படியே கொஞ்சம் காட்டு, அவ்வளோதான் என்னால் முடியும்.
ம் வேற என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு சொத்தோ சுகமோ காசோ பணமோ எதுவுமே தேவையில்லை. நல்ல முறையில் செத்தனா அடக்கம் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ காசு பணமும் தேவையில்லை.
இப்போ மாத்திரைக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுது?
மாத்திரைக்கு ஒரு மாதத்தில் வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா ஆகுது.
ம்
புத்தூர் கட்டியும் சொல்லிட்டாப்புல ஏழு மாதம் ஆகும், இல்லை எட்டு மாதம் ஆகும், நீ கண்டினியூ எண்ணெய் வாங்கி தருவோன்னாப்புல. இப்போ எண்ணெய் வாங்க என்கிட்ட காசு இல்லை, நான் வாங்கல. ரெண்டு மாதம் ஆச்சு எண்ணெய் வாங்கி.
எண்ணெய்க்கு எவ்வளவு ஆகுது?
இரநூத்தி அறுபது ரூபா
எத்தனை நாளுக்கு அது ஓடும்?
ஒரு மாதம் வரும்.
ஒரு மாதம். நான் வாங்கி தரட்டுமா?
என்ன நான் வாங்கிக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் பண்றேன்.
எனக்கு ஐயா காசு பணம் தேவையில்லை ஐயா,
இல்லை இல்லை, காசு பணம் இல்லை, நீங்க நல்லா வாழணும், அதான் என்னோட லட்சியம்.
எனக்கு தேவையில்லை. என்ன நான் நல்லா நடப்பேன், நட நடக்கிறேன்.
நடக்கணும், நீங்க நடந்து.
எனக்கு எங்கேயோ அதாவது உழைச்சி தான் சாப்பிடணும். எங்கேயாவது ஒரு வாட்ச்மேன் வேலையாவது வாசலில் உட்காந்து பத்து ரூபா சம்பாதிக்க சாப்பிட்ற நிம்மதி வந்து எனக்கு வேணும். வேற எந்த நிம்மதியும் வேண்டாம், அந்த ஒரு நிம்மதி இருந்தால் போதும். ரெண்டு நாள் போட்டும்
ஆனா உங்களுக்கு இது கொடுத்தது சந்தோஷமா?
பயங்கர சந்தோஷம். இது கடவுளுக்கு கடவுளுக்கு சமம்.
உங்க பிரார்த்தனை, உங்க ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
என் ஆசீர்வாதம் என்னைக்கும் உங்கள்கிட்ட இருக்கும். என்ன வந்து அவரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார் அப்படிங்களா தலைவர்
அண்ணா இப்ப நீங்க வாங்க, ஷூட் பண்ண.
என்னோட ஆசீர்வாதமும் கடவுள் அருளும் எப்போதும் உங்களுக்கு உண்டு.
ஒண்ணு இருக்கும். அதான் உங்களை பார்த்தோம்னா எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு.
ம் என்ன பாட்டு?
ஏக்கமரம் உடலை தந்தது, பிள்ளை யானை நடை தந்தது, பொன்னல்லவோ கலரை தந்தது, பூ அல்லவோ சிரிப்பு தந்தது.
ஆ ஆமா,
ஐயா எம்ஜிஆர் தான் வரமாட்டாரு, அவர் போயிட்டாருன்னு சொன்னீங்களே, ஆ வந்துட்டாரா?
வந்தாச்சு வந்தாச்சு.
எப்படி வந்தாரு? அவர் என்ன வர போறாரு, அவர் தான் போயிட்டாரு அப்படின்னீங்களே.
நம்பிக்கை இல்லை, இப்ப நம்பிக்கை இருக்கு.
ஆ இப்ப நம்பிக்கை இருக்கா? வந்துட்டாரா? வந்துட்டாரா?
வந்தாச்சு.
ஆ அங்க இன்னைக்கு இபிஎஸ் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்காரு இல்லையா, அதிமுகவுடைய பொதுக்குழு நடக்குது.
ம் ம் அங்க அங்க ம்
ஆமா, அங்க வந்து கட்சியை வந்து அவர் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
இந்த நாட்டு மக்களை புரட்சி தலைவர் மறுபடியும் வந்து இவர் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ம் காவ காக்க
இனி இனி இனிமேலும் காப்பாத்துவாரு.
ரெண்டு ரெண்டு விஷயமும் நடக்குது.
ம்
அங்க நம்ம கழகத்தை காப்பாத்திட்டு இருக்காரு, நான் ஏஏ காப்பாத்திட்டு இருக்கேன்.
ம் ரெண்டும் நடக்கட்டும் சார், நடக்கட்டும் சார்.
ரெண்டு ஒரே
ம்
தம்பி வந்து தருவான்.
ம் சரி.
சரிங்களா?
இதுவே எனக்கு கோடி புண்ணியம்
உங்க ஆசீர்வாதம் வேணும்.
இருக்கும் சார், கடைசி வரையும் இருக்கும். எனக்கு பிற்காலம் யாராவது உபயோகிப்பாங்க. நான் உபயோகிச்சா கூட எனக்கு பிற்காலம் வேற யாராவது உபயோகிப்பாங்க. மனுஷன்
தலைவரை பார்த்ததுல எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷம் தானே?
சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா சந்தோஷமா இருக்கேன்டா.
ஆ இவரை பார்த்த உடனே எப்படி இருக்கு உங்களுக்கு? ம்.
நன்றி ஐயா.
என்ன நீங்க?
நல்லா இருக்க, வாழ்க வளமுடன்.
ம் ம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் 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 பொன்மன செம்மல் எம்ஜிஆர் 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 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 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 பொன்மன செம்மல் எம்ஜிஆர். தங்க நிறம் கொண்டவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர், தன்மானம் கொண்டவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர். பல படைகளை பல படைகளை வென்றவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர். நாடக நடிப்பில் பல எழுச்சி செய்தார். நடிகன நடிப்பிலும் பாட்டிலும் பல புரட்சி செய்தார். அவர் கண்ணசைவில் கடல் அலையா மக்கள் கூட்டம் கூடும். அவர் கையசைவில் மக்கள் மனங்கள் அடங்கி போகும். குணத்திலும் குழந்தைக்காரன், கொஞ்சி பேசும் பொன்னிற தக்காரன் எம்ஜிஆர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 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 பொன்மன செம்மல் எம்ஜிஆர். பிஜிஎம் பிஜிஎம் இலங்கையில் உதித்தவர், தமிழன் உள்ளத்தில் வளர்ந்தவர், காந்தி கொள்கையால் ஈர்ப்பு பெற்றவர், சதிலீலாவதி தமிழ் படத்தில் முதலில் நடித்தவர். அண்ணா அரசியல் பார்த்தால் அவரிடம் ஐக்கியமானவர். பல பல அரசியல் காரணத்தால் புதிய ஐஅதிமுக கட்சி தொடங்கியவர். Tamil Nadu டை மூன்று முறை ஆண்டவர். நல்ல பல சத்துணவு, சீருடை, பாட புத்தகம், பல்பொடி, காலனி போன்ற திட்டங்களை தீட்டி செயற்படுத்தி காட்டியவர். பாரத் அண்ணா பாரத ரத்னா விருதுகளை பெற்றவர். பாமரனுக்கும் படிச்சவனுக்கும் பாட்டாளிக்கும் உழைப்பாளிக்கும் நடிப்பிலும் பாட்டிலும் நல்ல கருத்துக்களை சொன்னவர். ஏழை மக்களின் மனங்களில் எப்பொழுதும் குடியிருப்பவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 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 பொன்மன செம்மல் எம்ஜிஆர். கருப்பு கண்ணாடியால் கண்ணுக்குள்ளே மக்கள் உள்ளங்களை கவர்ந்தவர். வெள்ளை தொப்பி போல அவருக்கு பெரிய வெள்ள மனசுதான், வெள்ள மனசுதான். தன்னிடம் இருப்பதை பிறருக்கு வாரி கொடுப்பது வள்ளலுக்கெல்லாம் வள்ளலே. வள்ளல்களை எல்லாம் மிஞ்சிய மாபெரும் வள்ளலே. ஏழை மக்களின் இதயமானவர், ஏழைகள் உயர பல திட்டங்கள் தீட்டியவர். கொடுத்து கொடுத்து சிறந்த கரமே எங்கள் புரட்சி நடிகர், நடிக மன்னன், மக்கள் நடிகர், பல்கலை வேந்தர், மக்கள் கலைஞர், தலையரசர், கலை சுடர், கலை மன்னர், கலைவேந்தர், திரை நாயகர், கலியுக கடவுள்.